Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அன்வேஷிங்கிற மிஸ்ட்ரி த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு கிராமத்தை காட்டுறாங்க. அந்த கிராமத்துக்கு போகிறதுக்காக ரெண்டு பாதை இருக்கு. அதில் ஒரு பாதை வழியாக போனால் அந்த கிராமத்துக்கு 3 கிலோமீட்டர் தூரம் தான். இன்னொரு பாதை வழியாக போனால் 10 கிலோமீட்டர் சுற்றி தான் அந்த கிராமத்துக்கு போக முடியும். பட் மக்கள் எல்லாருமே குறுக்கு பாதை வழியாக போகாமல் 10 கிலோமீட்டர் சுற்றி தான் அந்த கிராமத்துக்கு போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த குறுக்கு வழியில ஒரு பாலடைஞ்ச ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள ஆவி அந்த வழியா போறவங்களை கொலை பண்றதாவும் மக்கள் சொல்றாங்க. அந்த சமயத்துல படத்தோட ஹீரோ அவரோட லவ்வரை தேடி அந்த ஊருக்கு வராரு. அவருக்கு பெரிய டிடெக்டிவ் ஆபீசர் ஆகணும்னு லட்சியம் இருக்கு. அதனால இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோ அவரோட டிடெக்டிவ் வேலையை ஸ்டார்ட் பண்றாரு. ஹீரோவோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்த உண்மை என்ன? உண்மையிலேயே அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள அந்த ஆவி தான் அந்த வழியா போறவங்க எல்லாரையும் கொலை பண்ணுதா? அந்த ஹாஸ்பிட்டலுக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன? இது எல்லாத்துக்கான விடைதான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை கண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் தருண், சிம்ரன் குப்தா, அனன்யா, அஜய் கோஸ், வித்யாசாகர் ராஜு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட மிஸ்ட்ரியை லாஸ்ட் வரை கொண்டு போனதுதான் படத்தோட பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்தோட ஹீரோவான விஜய் தருண் அவரோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோ பண்ற இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கிராமத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டல் வழியா போறவங்கள கொலை பண்றது யாருங்கிற ட்விஸ்ட் சூப்பரா இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்குமான கெமிஸ்ட்ரி ஓகேவா இருக்கு. படத்துல அந்த ஹாஸ்பிட்டலுக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரியும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஆவின்னு சொல்லப்படுற அந்த பொண்ணோட பிளாஷ்பேக் ஸ்டோரியும் சுவாரஸ்யமா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. பிஜிஎம் நிறைய த்ரில்லிங் சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படம் ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவியா இருந்தாலும் அதை டைரக்டர் ஹாரர் த்ரில்லர் மாதிரி பிரசன்ட் பண்ணியிருக்காரு. அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இந்த படத்துல செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ் படத்துல உள்ள ஒரு சில சீன்ஸ் ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அந்த ஹாஸ்பிட்டல் பாலடைஞ்சு போகிறதுக்கு காரணம் இவராக தான் இருக்கும்னு நாம முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி இருந்துச்சு. படத்தோட லவ் போர்ஷன் படத்துக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கு. படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. படத்துல அந்த கொலைகளுக்கான காரணம் ஆவிதான்னு அந்த ஊர் மக்கள் நம்புவாங்க, அதை கூட ஏத்துக்கலாம். பட் போலீஸ் ஆபீசரு அதெல்லாம் பண்றது ஆவிதான் சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நீங்களாம் உண்மையாவே போலீஸ் தானான்னு நமக்குள்ளேயே கேள்வி வருது. இந்த மாதிரி சீன்லாம் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசெண்டான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.